பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களின் வரலாறு. பெயர் அபூ அப்துல்லா முஹம்மத் பின் இஸ்மாயில் அல் புகாரி. புகாரா என்ற ஊரை சேர்ந்தவர். இந்த ஊரின் பெயரே இவர்களது பெயராக அழைக்கப்பெற்றது. 16 வருடங்கள் கடின உழைப்பால் தொகுத்த ஹதீஸ் தொகுப்பு நூல் புகாரி. சிஆவுஸ் சித்தா சஹீஹான நூல்கள் என்று 6 நூல்கள் அழைக்கப்பட்டன. சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம், திர்மிதி, அபூ தாவூத், நசாய், இப்னு மாஜா. இதில் மிகவும் பிரபல்யமான நூல் புகாரி. இமாம் அவர்களின் தாய் தந்தை இஸ்லாத்தில் மிகவும் பற்றுள்ளவர்களாக இருந்தார்கள். இதனால் இவர்களையும் இஸ்லாமிய பற்றுள்ளவர்களாக வளர்த்தார்கள். சிறு வயதாக இருக்கும் பொழுது தந்தையை இழந்தார்கள். தாய் இவர்களை மார்க்கப்பற்றுள்ளவர்களாக, இல்முடையவர்களாக வளர்த்தெடுத்தார்கள். சிறு வயதிலேயே கண் தெரியாதவராக இருந்தார்கள். இவர்களின் தாயின் துஆவினால் அல்லாஹ் இவர்களுக்கு கண் பார்வையை கொடுத்தான். இவர்களுடைய தந்தை இஸ்மாயில் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் ஒரு ஹதீஸ் கலை அறிஞர். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களின் மாணவர். கண் பார்வை இவர்களுக்கு வந்த பிறகு அல்லாஹ் இவர்களுக்கு மனனம் செய்யும் ஆற்றலையும் அருளினான். 10 வயதிலேயே குர்ஆனை மனனம் செய்தார்கள். சுயூசுல் முஹத்திசீன்களிடம், ஹதீஸ் கலை அறிஞர்களிடம் புகாரா ஊரிலேயே ஹதீஸ்களை கற்றுத் தேர்ந்தார்கள். முஹம்மது இப்னு அபு ஹத்தாத் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் புகாரி அவர்களிடம், உங்களுக்கு எப்படி இந்த ஹதீஸ் கலையில் ஆர்வம் வந்தது என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், சிறு வயதிலேயே குர்ஆனையும் ஹதீஸ்களையும் படிக்க ஆரம்பித்து விட்டதால் அப்பொழுதிலிருந்தே ஆர்வம் வந்துவிட்டது என்று கூறினார்கள். ஒவ்வொரு குழந்தைக்கும் முதல் பள்ளிக்கூடமாக தாய் தான் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தாயாக இவர்களின் தாய் சிறு வயதிலேயே இவர்களுக்கு கல்வி ஆர்வத்தை ஊட்டி வளர்த்துள்ளார்கள். இவர்களது தாய் ஹஜ் செய்வதற்காக மகன் மக்காவிலுள்ள அறிஞர்களிடம் கல்வி கற்பதற்காகவும் இவர்களது மகன் புகாரி அஹ்மத் அவர்களை அழைத்து கொண்டு ஹஜ் செய்கின்றார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் படிப்பின் மீது உள்ள ஆர்வத்தினால் தன் தாயிடம், இங்கேயே நான் தங்கி படிக்கின்றேன் என்று கூறுகின்றார்கள். அதற்கு அவர்களின் தாயும் சம்மதிக்கின்றார்கள். கல்வி பயணத்தை மக்காவில் ஆரம்பித்து மதீனா, ஹிஜாஸ் போன்ற ஊர்களுக்கு சென்று கல்வி கற்றார்கள். 14,000 மைல்கள் தூரம் அலைந்து கல்வியை தேடி கற்றார்கள். 6 லட்சம் ஹதீஸ்களை மனனம் செய்துள்ளார்கள். இதில் 3 லட்சம் ஹதீஸ்களை அறிவிப்பாளர் தொடருடனே மனனம் செய்துள்ளார்கள். சஹீஹுல் புகாரி என்ற கிரந்தத்தில் இவர்கள் மனனம் செய்துள்ள அனைத்து ஹதீஸ்களும் இடம்பெறவில்லை. புகாரி தமிழில் 7 பகுதிகளை கொண்ட புத்தகமாக பல்வேறு தலைப்புகளின் கீழ் 7000 ஹதீஸ்களுடன் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
அல்லாஹ் இவர்களுக்கு வழங்கிய இல்முடைய அருட்கொடையினால் இப்படிப்பட்ட சிறப்புமிக்க நூல் உருவாயிற்று. இமாம் புகாரி அவர்கள் 1080 இமாம்களிடம் கல்வி கற்றுள்ளார்கள். இன்றைக்கு அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் வீட்டிலிருந்தே கல்வியை கற்று வருகின்றோம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு ஹதீஸ் கற்பதற்கும் பல மைல் தூரம் பல நாட்கள் கஷ்டப்பட்டு பயணம் செய்து கல்வியை அன்றைய கால அறிஞர்கள் கற்றார்கள். புகாரி அவர்கள் 16 வயதிலேயே மற்ற ஆலிம்களின் புத்தகங்களை மனனம் செய்துள்ளார்கள். புகாரி அவர்கள் ஒரு புத்தகத்தை பார்த்தால் அதை உடனே மனனம் செய்யும் ஆற்றல் பெற்றவர்களாக திகழ்ந்தார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் ஹாசித் இப்னு இஸ்மாயில் ரஹ்மத்துல்லாஹி அலை இவர்களையெல்லாம் நண்பர்களாக கொண்டிருந்தார்கள். இவர்களின் நண்பர்கள் எல்லாம் மார்க்க அறிஞர்களிடம் கல்வியை கற்று அதை எழுதும் பழக்கம் உடையவர்களாக இருந்தார்கள். ஆனால் இமாம் புகாரி அவர்கள் எதையும் எழுதாமல் பாடத்தை கவனிக்க மட்டுமே செய்தார்கள். ஒரு நாள் ஹாஷித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இமாம் புகாரி இமாமிடம், நாங்கள் எல்லாம் கற்பதை எழுதுகின்றோம், ஆனால் நீ எதையும் எழுதாமல் உன் காலத்தை வீணாக்குகிறாயா என்றார்கள். அதற்கு புகாரி அவர்கள் அமைதியாக இருந்து விடுகின்றார்கள். இது மாதிரியான கேள்விகளை அவர்களது நண்பர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு நாள் இமாம் புகாரி அவர்கள், நீங்கள் எழுதியதை கொண்டு வாருங்கள் என்றார்கள். அதில் மொத்தம் 18,000 ஹதீஸ்கள் எழுதப்பட்டிருந்தன. அதே போல உண்மையில் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு புகைப்படம் தான் இமாம் புகாரி அவர்களின் புகைப்படம். அந்த புகைப்படத்தை யூடியூபில் பதிவேற்றம் செய்ய முடியாது. எனவே வாட்ஸ்அப்பில் பதிவேற்றம் செய்துள்ளேன். அந்த வாட்ஸ்அப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். நீங்கள் புகைப்படத்தையும் பார்க்கலாம். இதே போல நல்ல பல இஸ்லாமிய தகவல்களை அறிந்து பயன் பெறுவதற்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். வஸ்ஸலாம் சகோதர சகோதரிகளே.